என் அன்பு பிள்ளையே, மனசாட்சி என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் உனக்கு துரோகத்தை செய்தவர்களை எல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை பற்றி நீ சொல்லும் பொழுதெல்லாம் உன் அப்பன் எனக்கே இங்கு கண்களில் கண்ணீர் ததும்புகிறது என்றால் அது எப்படிப்பட்டது? அந்த துரோகத்தை நீ எப்படியெல்லாம் அனுபவித்திருக்கிறாய், எவ்வளவு கஷ்டங்களை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் செல்லமே, துரோகத்தை செய்ததோடு மட்டுமல்லாமல் இன்னமும் அவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களிடத்திலே தவறாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நீதான் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறாயே தவிர அவர்கள் இன்னமும் ஒருவரிடத்திலே உன்னை பற்றிய தவறான வதந்திகளை பரப்பிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை நீ அறிந்திராத உண்மை. நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நான் எப்படி இருக்கின்றோமோ அதுபோலத்தான் அவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை பற்றி அவர்கள் நினைப்பதில்லை, அவர்களை பற்றி நாமும் நினைப்பதில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் இதே வேலையைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களிடத்திலே சென்று தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு கொண்டும் இருக்கிறார்கள். என் செல்லமே, உனக்கு இந்த துரோகங்களை செய்தவர்களுக்கு தெய்வம் என்ன தண்டனை கொடுக்கப் போகிறது என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? தெய்வம் அவர்களை இப்படியே விட்டுவிடுமா என்று கூட என் குழந்தையினுடைய மனதில் சில நேரங்களில் நினைப்பது உண்டு. ஆனால் இப்பொழுது உன் அப்பன் உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்ற சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காகத்தான் இன்று உன்னிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் தவறுக்கு மேல் தவறுகள் செய்து உன்னை வருந்தும்படி துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல அங்கே அவர்கள் நல்லவர்கள் போல நடித்து கொண்டு மீண்டும் உன்மீதே எல்லா குற்றங்களையும் சுமத்தி தவறான எண்ணங்களை உன் மீது பரப்புகிறார்கள் அல்லவா? அவர்களையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த அப்பன் சும்மா இருந்து விடுவேனா என்ன? அதற்கு முன்பாக உன் மீது என்னை விட அதிக அக்கறை கொண்ட உன்னுடைய குலதெய்வமானது இதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து விடுவார்களா என்ன?
என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வமானது எனக்கு முன்பாகவே சென்று அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இருக்கிறார்கள். என் செல்லமே, அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று கேட்டால் நிச்சயமாக நீ மகிழவும் செய்வாய். அதே நேரத்தில் உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ வருத்தப்படவும் செய்வாய். ஏனென்றால் என் செல்லமே, தனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் கொண்ட குழந்தை அல்லவா நீ. என் செல்லமே, உன்னுடைய எண்ணங்களில்தான் நீ இன்னமும் இந்த கருப்பனின் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். அதனால் உன்னுடைய இந்த நல்ல குணத்திலிருந்து நீ எப்பொழுதுமே மாறிவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் பட்ட அத்தனை அவமானங்களையும் உனக்கு தேடி கொடுத்தவர்களையும் இந்த கருப்பன் ஒரு கை பார்த்து விடலாம் என்று புறப்பட்ட பொழுதுதான் நான் அந்த உண்மையை தெரிந்து கொண்டேன். நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் அவர்களை சந்திக்க சென்றிருக்கிறார்கள் என்பதுதான். அவர்களுடைய குடும்பத்தின் நிலையையும் நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். எல்லோரும் ஏதோ ஒரு வாழ்க்கையை அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர யாருக்குமே மனதில் நிம்மதி என்று ஒன்றும் இல்லை. அதற்கு காரணம் என்னவென்று நானும் ஆராய்ந்து பார்த்தேன். நாம் அல்லவா அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று புறப்பட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தால் அவர்கள் ஏற்கனவே அந்த தண்டனையை பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இல்லாமல் நாள்தோறும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்று எனக்கு தோன்றியது. உடனே இது யாரால் கொடுக்கப்பட்டது, எதனால் நடந்தது என்று நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்து உன்னுடைய குலதெய்வத்தினை நான் எதிரில் கண்டேன். அப்பொழுது உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் சொன்னதை நான் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். கவனமாக நீ கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய செயல்களினால் உன்னுடைய குலதெய்வமானது மனவேதனை அடைந்து இதனை என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். என்னிடத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தைகளினுடைய அர்த்தங்களும் உணர்வுகளும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதையெல்லாம் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா?
அவர்கள் உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை கண்டு கொண்டுதான் இருந்தார்களாம். எந்த எல்லை வரைக்கும் தான் இவர்கள் செல்வார்கள் என்று அவர்கள் பார்த்து நின்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில்தான் இவர்களினுடைய ஆட்டமானது ஒரு எல்லையை மீறி சென்று கொண்டிருந்தது. அதனால் அவர்கள் மனவேதனை அடைந்து விட்டார்கள். வேதனையின் உச்சமானது அவர்களை தண்டித்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு அதிகமான கோபத்தை உண்டாக்கிவிட்டது. ஒருவராக இருந்து இந்த துரோகத்தை செய்துவிட்டால் பரவாயில்லை, ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு சேர்ந்து ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது எத்தனை பெரிய தவறு. அது நல்ல விஷயம் இல்லை இல்லையா? மட்டுமல்ல, அது என்னுடைய பிள்ளை அல்லவா? வாழ்க்கையில் ஒரு நாளும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய நினைக்காத நல்ல குணங்களையுடைய என்னுடைய பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்து விட்டார்கள். என்னுடைய பிள்ளையின் குணங்கள் என்னவென்று தெரிந்தும் இவர்கள் இப்படி செய்திருக்கிறார்கள். என்னுடைய பிள்ளையானவள் தன்னிடத்தில் யாரேனும் வேண்டும் என்று கையேந்தி வந்துவிட்டால் தனக்கு இல்லை என்றாலும் கூட எடுத்து கொடுத்துவிட்டு மற்றவர்களிடத்தில் மகிழ்ச்சியை காணக்கூடிய குழந்தை. அது மட்டுமல்ல, உதவி என்று வருவோருக்கு தன்னால் இயன்ற உதவிகளை எல்லாம் செய்யக்கூடிய நல்ல குழந்தை. அப்பேற்பட்ட ஒரு குழந்தைக்கு இவர்கள் காலம் காலமாக ஒன்றும் தெரியாதது போல் இருந்து கொண்டு தொடர்ந்து துரோகங்களை செய்து கொண்டே இருந்தால் இந்த அப்பனின் மனம் எப்படி சும்மா இருந்து விடும்? என்னுடைய மனம் வேதனை அடைந்துதான் அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுத்து விட்டேன் என்று உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்திலே சொன்னார்கள். உன்னுடைய துரோகிகளினுடைய மனதில் அந்த கெட்ட எண்ணங்கள் இன்னமும் அடங்குவதாக தெரியவில்லை. அதனால் உடனடியாக இவர்களுக்கு தண்டனை கொடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்துதான் உன்னுடைய குலதெய்வமானது அந்த தண்டனையை கொடுத்து விட்டது. அவர்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? என் செல்லமே, அவர்களின் மீது இருந்த குலதெய்வத்தினுடைய பார்வை திரும்பிவிட்டது. இனிமேல் அவர்களின் மீது உன்னுடைய குலதெய்வத்தின் பார்வையானது ஒருபோதும் சென்று விடாது. அவர்கள் எப்பொழுதும் குலதெய்வத்தின் அன்பினையோ ஆசிகளையோ பெற்றுவிட மாட்டார்கள். குலதெய்வமானது இவர்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல்களையும் நிறைவேற்றியும் தர மாட்டார்கள். என் தங்கமே, இதற்கு முன்பு குலதெய்வத்தின் அருளால் இவர்களுக்கு கிடைத்த பலன்கள் எல்லாம் இப்பொழுது அவர்களை விட்டு விலகத் தொடங்கி இருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு தண்டனையைத்தான் உன் குலதெய்வமானது அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த விஷயமானது அவர்களுக்கே இன்னும் தெரியாமல் தான் இருக்கிறது. அது தெரியாமல் தான் நமக்கு ஏதோ பிரச்சனைகள் அதிகமாக வருகிறதே என்று இப்பொழுதெல்லாம் இப்பொழுதெல்லாம் அதிகமாக கோவிலுக்கு வருவார்கள், தெய்வத்தினை வணங்குவார்கள், செல்வார்கள். ஆனால் தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் அவர்களுக்கு இனி கிடைக்கப் போவதில்லை என்பதையெல்லாம் இன்னும் உணராமல்தான் அவர்கள் வெறும் வார்த்தைகளாக தெய்வத்தினை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை இனி ஒரு நாளும் அவர்களால் பெற்றுவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு குலத்தினை காக்கின்ற தெய்வத்தின் முன்னால் சண்டையிடக்கூடாது என்று தெரிந்த பிறகும் இந்த பிள்ளைகள் தேவையில்லாமல் ஒருவருக்கு எப்பேற்பட்ட துரோகத்தை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால், தெய்வமானது தண்டனைகள் கொடுக்காமல் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது. அதற்கான தண்டனையைத்தான் இப்பொழுது அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனையானது சாதாரணது அல்ல தங்கமே. அதனால் உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனையே அதிகம் என்பதை புரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும். என் தங்கமே, உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள். ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் அவர்களை நிச்சயமாக காயப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எதையுமே வெளியில் சொல்வது இல்லை. அப்படியே மறைத்து வைத்து திணறிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே வெளியில் சொன்னால் நாம் செய்த தவறினால்தான் நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று மற்றவர்கள் எல்லாம் சொல்லி விடுவார்களோ என்று நினைத்தும் அதையெல்லாம் வெளியில் சொல்லாமல் இருக்கின்றார்கள். மாறாக அவர்கள் இதற்கு முன்பு இதே வார்த்தையினை மற்றவர்களை பார்த்து சொல்லி இருக்கிறார்கள். ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் தெய்வம் தண்டனை கொடுத்து விட்டது என்கின்ற வார்த்தையை எளிதாக பிரயோகித்தார்கள். இன்று அதே வார்த்தையை நம் பக்கம் திரும்பும் என்கின்ற பயம் அவர்களுக்கும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளை தண்டிக்காது. அவர்களுக்கு திருத்துவதற்கான வாய்ப்புகளைத்தான் அதிகமாக கொடுப்பார்கள். அதையும் மீறி ஒரு குழந்தை தெய்வத்திடமிருந்து தண்டனையை பெற்றுக்கொள்கிறது என்றால் அவர்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனையை கொடுத்து விட்டது என்று எண்ணி உனக்கு கூட கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இனி எதுவும் செய்ய முடியாது. வாய்ப்புகள் கொடுக்கப்படும் பொழுதெல்லாம் அதை பயன்படுத்தாமல் அப்படியே அவர்கள் விட்டு விட்டு உனக்கு மீண்டும் மீண்டும் தீங்கினைதான் இவர்கள் செய்தார்கள். என் செல்லமே, உனக்கு மட்டும் அவர்கள் தீங்கினை செய்திருந்தால் பரவாயில்லை. உன்னை போன்று சாதாரணமாக இருக்கக்கூடிய எளிய பிள்ளைகளுக்கும் அவர்கள் மிகப்பெரிய தீங்கினை இழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனை இனி அவர்கள் பெற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தெய்வமானது இனி எதற்குமே அவர்கள் பக்கம் நின்று எந்த ஒரு விஷயத்திற்கும் செய்து விடாது. என் செல்லமே, நீ மனநிறைவோடு உன்னுடைய குலதெய்வத்தை நீ தைரியமாக வணங்கு. யாரும் உன்னை எதிர்த்து எந்த ஒரு கேள்வியும் கேட்க முடியாது என்பதை இனி புரிந்து கொள். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் எப்பொழுதும் உன்னுடைய குலதெய்வமானது உன்னோடு நின்று உனக்கு உறுதுணையாக எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுப்பார்கள் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை தொடங்க இந்த கருப்பண்ணசாமி என்றும் உனக்கு காவல் தெய்வமாக உன்னுடைய வீட்டிலே நான் காத்து கொண்டுதான் இருப்பேன். நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.